தற்போதைய அண்மைச் செய்தி, தமிழக கர்நாடக மாநில எல்லையில் தற்பொழுது தீவிர சோதனை நடைபெற்று வருகிறது. டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் எதிரொலியாக தமிழக கர்நாடக மாநில எல்லையான ஓசூர் பகுதியில் தீவிர வாகன சோதனையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு ஓசூரிலிருந்து எமது செய்தியாளர் சகாதேவன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சகாதேவன், நேற்று டெல்லி செங்கோட்டையில் நிகழ்ந்த அந்த பயங்கர குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து தற்பொழுது தமிழக மாநில எல்லையோர பகுதிகளில் தீவிர சோதனையானது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது ஓசூரில் சோதனை பணிகள் எந்த அளவில் இருக்கிறது, விரிவான விவரம்.
நிச்சயமாக சிகாமணி, டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் எதிரொலியாக ஒசூர் அருகே ஒசூர் தமிழக கர்நாடக எல்லை தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். நேற்று தலைநகர் டெல்லியில் நடந்த கார் வெடிப்பு 10க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் பலர் படுகாயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குண்டுவெடிப்பு தொடர்பாக விசாரணை தீவிரமாக முடக்கிவிட்டு அனைத்து கோணங்களிலும் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு மாநிலம் உட்பட அனைத்து மாநிலங்களிலும் பாதுகாப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு முக்கிய பகுதியில் சோதனைகள் மேற்கொண்டு வருகின்றன. மும்பை, கல்கத்தா, ஹைதராபாத், பெங்களூர் உள்ளிட்ட பெருநகரங்களில் போலீசாரின் பாதுகாப்பு வளையத்திற்கு கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, திருச்சி ஆகிய பெருநகரங்கள் மற்றும் விமான நிலையங்கள், ரயில் நிலையங்கள் என பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் மாநில எல்லைகளில் உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்தி ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே ஒசூர் தமிழக கர்நாடக எல்லை என மாநில பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகா மாநிலம் பெங்களூர் நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களையும் போலீசார் நிறுத்தி அவரது உடைமைகளை சோதனைகள் மேற்கொண்டு பின்னரே வாகனங்களை அனுப்பி வைக்கின்றனர். அதே போல பெங்களூரிலிருந்து தமிழகம் நோக்கி வர அனைத்து வாகனங்களையும் நிறுத்தி தீவிர சோதனைக்கு பிறகு தமிழகத்திற்கு அனுமதிக்கப்படுகின்றன. இதே போல பெங்களூர் மாநகரில் முக்கிய இடங்களில் மற்றும் மாநில எல்லையில் கர்நாடகா மாநில போலீசாரும் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சிகாமணி.
விவரங்களுக்கு நன்றி சகாதேவன்.